தமிழகத்தில் மின் கட்டணம் உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து அதனை ரத்து செய்ய எடப்பாடி பழனிசாமி உத்தரவின் பேரில் அதிமுகவின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாதவரம் பஜார் மாநகராட்சி மண்டல அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் மாதவரம் மூர்த்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக அரசின் மின்கட்டண உயர்வை ரத்து செய்ய வேண்டும் எனவும் ரேஷன் கடைகளில் எண்ணெய், பருப்பு வகைகளை தவறாமல் கொடுக்க வேண்டும் என கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் மாதவரம் பகுதி செயலாளர் வேலாயுதம், கண்ணதாசன், வழக்கறிஞர் பிரிவு மாநில துணைத் தலைவர் தமிழரசன், திருவெற்றியூர் குப்பன், அஜாக்ஸ், பரமசிவம் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த பெண்கள் என சுமார் 500க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டு அரசிற்கு எதிராக கோஷமிட்டனர்.
திமுக அரசை கண்டித்து, விடிய திமுக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
மின்கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின் கட்டணத்தை உயர்த்திய
மூன்றாவது முறையாக மின்கட்டணத்தை உயர்த்திய
விடிய திமுக அரசை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
இல்லை, பாமாயிலும் இல்லை. ஏறி போச்சு, ஏறி போச்சு, தக்காளி விலை ஏறி போச்சு, ஏறி போச்சு, ஏறி போச்சு. புளி, சீரகம், மளிகை பொருட்கள் விலைகள் உயர்ந்து போச்சு. ஏறி போச்சு, ஏறி போச்சு.